Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சீட்டு விளையாட போறோம் இன்னைக்கு, சரியா? இந்த கேம் பேர் வந்து கழுதைன்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல. இது என்ன கேம் பேரு?
donkey தான்.
donkey, இங்கிலீஷ்ல donkey. சரி வாங்க வாங்க, இப்போ நான் எல்லாத்துக்கும் சீட்டு போட போறேன். ஸ்டாப் ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப். ஆ எடுங்க, ஆன் பண்ணிப்போம்.
ஆன் பண்ணுங்க.
ஆ இப்போ கார்டு போட்டாச்சு. எல்லாரும் கார்டு கையில எடுத்து அடுக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு மட்டும் தான் அடுக்க தெரியல.
ஏன்னா ஒத்த கை உடஞ்சிருக்கு,
அது யார் உடைச்சா? இவ தான் உடைச்சா.
அப்போ ஏன் சார் யாரு?
என்கிட்ட தான் இருக்கு. சரி ஸ்டார்ட் பண்ணிடலாமா கேமை? வா.
கட் பண்ணி கட் பண்ணிட்டியா?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆஷ் தான் போடணும்.
கட் பண்ணிட்டியா? கட் பண்ணலையா?
ஃபர்ஸ்ட் ஆஷ் போட்டிருக்கேன்,
கட் பண்ணலையா? ஐயோ,
போடுங்க. ஆ எடுக்கட்டும், நம்ம எடிட் பண்ணிக்குவோம்.
அது ரொம்ப ஹேங் ஆகும் பெருசா.
ஒரு கேம் கூட விளையாட தெரியல. நெக்ஸ்ட் நான் தான் போடணும்.
போட்டி போட்டீங்க.
நீங்க தான் பெருசு. இப்போ ஜான்சன் அவர்கள் தான் பெரியசா போட்டிருக்காங்க, கே போட்டிருக்காங்க. இப்போ அவங்க தான் போடணும்.
போட்டுருவோமா?
நீ போட்டது போட்டால் சரி. அக்கா நீங்கள் தான்
இப்போ ரொம்ப முக்கியமான ஆஷ் ஹாட்னு போட்டிருக்காங்க. நான் டென் ஹாட் போட்டிருக்கேன். ரெனிஸ்கியூ ஹாட், ஆஷ் டைமண்ட், எல்லா ஆஷ் உங்ககிட்ட தான் இருக்கும். இதான் முக்கியமான தருணம். ஜூம் இன் பண்ணி எடுங்க. சாரி, என்கிட்ட டைமண்ட் இல்லை.
இல்லையா?
எங்களுடைய ரம்யா ஆட்டத்துல இந்த டாகும் வந்து சேர்ந்துருக்கு.
ஏ குருப
பட்டு நீங்க வாங்க, போங்க, கீழே போ. இது ரொம்ப முக்கியமான தருணம். ஜான்சன் அவர்களை மாட்டி விட ரெனிஸ் த்ரீ டைமண்ட் போட்டிருக்காங்க. இப்போ ஜான்சன் அவர்கள் என்ன போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன பண்ண?
எப்படி எந்த டைம்ல தான் போட்டுதாங்க.
சரி போங்க, வெட்டிட்டு போங்க.
கே டைமண்ட் போடுறாங்க. இதுக்கு வந்து என்கிட்ட டைமண்ட் இல்லை, ஆல்ரெடி நான் போன டைமே சொல்லிட்டேன். டென் வெட்டு கொடுக்குறேன்.
இப்போ என்ன வீடு போய் இது கொண்டு கேட்டுட்டு தான் வீடியோ கட்ட முடியாது, எனக்கு கொண்டு பேசிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்.
ஜான்சன் அவர்களுக்கு வெட்டி கொடுத்துட்டு இப்போ வெட்டு வாங்கினவங்க தான் போடணும் ஆக்சுவலி. அதனால ஜான்சன் அவங்க போட போறாங்க.
சரி போங்க.
த்ரீ போட்டிருக்காங்க.
டைமண்ட் தானே பாப்பா, கரெக்டாக வீடியோ எடுத்துக்க.
ம்
அது எதுக்குடா போட்டு விட்டேன்? இல்லாத போட்டு கொடுத்துருக்கணும்.
அவ டைமண்ட் தான் இல்லைன்னா நான் போட்டு விட்டேன்.
இருக்கு. எனக்கே வெட்டு வந்த சோதனைகள். திரும்பி எனக்கு வெட்டு கொடுக்குறாங்க. நோ, ஓகே, நோ ப்ராப்ளம். பக்கத்துல இருக்க பையன்ட்டு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப பக்கத்துல இருக்க பையன் கண்டிப்பா ஏதாவது போட்டுதான் ஆகணும்.
சரி போங்க.
ஆஷ் வந்திருக்கு ரொம்ப நேரம் கழிச்சு. ஆஷ் போட்டவங்க போடுங்க. சரி, என்னையும் டைமண்ட் போட வச்சுக்கோங்க. ஆஷ் போட்டு இதை மட்டும் எடுப்பாலே வந்துச்சு. வெக்கங்கட்ட கேமராமேன். ம் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, ஆணவத்துல ஆடக்கூடாது. அக்காவோட ஆட்டத்தை இனிமேல் தான் பாப்பீங்க.
ஆமாம், பார்த்துட்டோம்.
சீட்டிங் பண்ணிடாதீங்க, போடுங்க. ஜான்சன் அவர்கள் ரொம்ப சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி பார்த்து
போடுங்கப்பா.
போட்டு போட்டு அவசரப்படாத அவசரப்படாத.
டான் டான் டான்.
எல்லாம் இந்த பக்கம் என்ன, நான் வீடியோ கட்ட போகிறேன், இங்கேயே தள்ளிட்டே இருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன இருக்கு ஏன்ட்ட? ஒன்றும் இல்லை.
அவன்கிட்ட இருக்கிறது அந்த பூ தான். பூவை போட்டு தொலைங்க, முடிஞ்சது கேம். எனக்கு என்ன பூ தாங்கிறேன், பூவை போட மாட்டேங்கிங்க. சரி, நீங்க தான் போடணும். நம்ம ரெண்டு பேத்துக்கு. ஏ ரெனிஸ் கழிஞ்சிட்டான். He's first winner.
நான் இந்த ஃபர்ஸ்ட்
போடுங்க போடுங்க. இப்போ எனக்கும் ஜான்சன் அண்ணனுக்கு தான் மேட்ச்.
நல்லா என்கிட்ட ஹெல்ப் பண்ணிட்டா.
ஆ இது சீட்டிங். கேம்ல இந்த மாதிரி சில்லி இதெல்லாம் இருக்கக்கூடாது.
திரும்பமா
ம் கவனி கவனிங்க வா.
கவனி அங்கே இருக்குல்ல, அங்கே இல்லையா உனக்கு?
ஃபைவ் டைமண்ட் போட்டிருக்காங்க. நான் வந்து என்ன வெட்டு கொடுக்குறேன்னா எயிட் போடுங்க
நிறைய சேர்த்துட்டேன்.
போடுங்க.
ஓ ஷிட்
ஷீட் ஷீட்னு சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. போடுங்கப்பா. இது ரெண்டு இது ஏன் என்கிட்ட இருந்துச்சு பைத்தியம்.
ஆ
ஷிட்.
ஷேட்லாம் இல்லை, போடுங்க.
ஒரு ரெண்டு கார்டு வச்சு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். ம் I am so sad.
வேறா வச்சுக்க போ.
முதல் donkey.
ஐயோ.
நான் donkey ஆக மாட்டேன்.
ஐடி.
ஏ அல்வா வந்துட்டு.
ஏய் இவங்க
ஏ அல்வா அல்வா வேகமா
பாட்டு
அந்த ஆசை காணும்.
ஏ போ பாட்டு என்னையே தோக்க வச்சுட்டாங்க.
இந்தாங்க உங்களுக்காக. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா பாத்துக்கோ. இந்தா, இங்க பாரு, இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க.
கிட்டு அஞ்சலி.
ரொம்ப கேமராமேன் ரொம்ப சிரிக்காதீங்க. Thank you thank you வணக்கம், thank you. எனக்கே இந்த கார்டு உரிமை.
சொந்தம் சொத்து, அதான் சொத்து. இதை வச்சு பங்களா கண்ட பங்களா கட்ட போற.
ஆ ஆமா, பக்கத்து ரெண்டு ஃபிளாட் கட்ட போறேன்.